ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ இப்படி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு முக்கியமான செய்திதான் ஒன்று உனக்கு இந்த தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் இது போன்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன காரியத்தை செய்கின்றார், எதற்காக என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகவும், இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன் என்பதனை உனக்கு புரிய வைப்பதற்காகவும் உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக இன்று இருக்கின்றவர்கள் எல்லோரும் குலதெய்வத்தினை கண்டு அதிகமாக பயப்படுவது இல்லை. நாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம், நம் குலதெய்வம் அதையெல்லாம் கண்டு கொள்ள மாட்டார்கள். அப்படியே கண்டு கொண்டாலும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு படையலை படைத்து விட்டால் அவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய துணிந்து விடுகின்றார்கள். ஏனென்றால் குலதெய்வமானது நம்முடைய தெய்வம் அல்லவா? என் தங்க குழந்தையே, நாம் அவர்களின் பிள்ளை அல்லவா? நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றையும் நம்முடைய குலதெய்வத்திடம் நாம் நியாயப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய இந்த சிந்தனை இது போன்ற ஒரு காரியத்தை உனக்கு செய்ய தூண்டி இருக்கின்றது. என் தங்கமே, உனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்துவதற்காக அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நீ என்ன செய்தாலுமே அது உனக்கு எந்த விதமான பலனையும் கொடுத்துவிடக் கூடாது என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி அவர்கள் முன்னேறலாம், இப்படியே எல்லோரும் முன்னேறிவிடக்கூடாது என்று அவர்கள் கீழான நிலையிலேயே இருக்க வேண்டும் என்றும் கஷ்டப்பட்டு கொண்டே நீ இருக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி விட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதற்கு எதிர்மறையாக உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய உழைப்பு எதுவுமே முழுமையாக அடைந்துவிடக் கூடாது என்று அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்து எதுவுமே ஈடேறிவிடக்கூடாது என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ முயற்சிகளை செய்தோம், அது பலன் கொடுக்காமல் போனதால் தான் கடைசியாக இப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் வந்து அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, தங்களுடைய குலதெய்வத்திடம் நாம் சொன்னால் அந்த காரியம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும். நாம் நினைத்தது நினைத்தது போல அவர்கள் வாழ்க்கையை அழித்துவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்படி நினைப்பதற்கு பலன் அவர்களுக்கு என்ன கிடைத்திருக்கின்றது தெரியுமா? இத்தனை நாட்களும் மற்றவர்கள் மூலமாக உனக்கு அவர்கள் செய்த தீவினைகள் எதுவுமே பலிக்காமல் போனதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது என் குழந்தையே. அந்த காரணம் என்னவென்று அவர்களுக்கே புரியவில்லை. அதனால்தான் உன்னுடைய குலதெய்வத்திடமே உன் வாழ்க்கையை அழிக்க சென்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் உனக்கு செய்யக்கூடிய காரியத்தை எல்லாவற்றையும் உன்னை நெருங்க விடாமல் முறியடித்தே உன்னுடைய குலதெய்வம்தான் முறியடித்ததே உன்னுடைய குலதெய்வம்தான். அது புரியாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உன்னுடைய வளர்ச்சியையும் உன்னுடைய வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்று துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, அதுவும் தெரியாமல் நீ இத்தனை வேதனைகளை பட்டு கொண்டு இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, இனி இப்படி இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் யோசனையோடு உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இதை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, என் செல்லமே, உன் குடும்ப உன் குடும்ப உறவானது என்ன செய்கின்றது தெரியுமா? கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் தன்னுடைய வேண்டுதல்களை வைப்பதோடு மட்டுமல்லாமல் தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதோடு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், என்னுடைய செயல்கள் நிறைவேறக்கூடாது என்று மட்டுமே வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக நிற்கின்றார்கள். இதில் என்ன நடந்திருக்கின்றது என்று கேட்டாயானால், சில காலமாகவே அவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் ஒன்று நினைக்க அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாக இருக்கின்றது. அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அவர்கள் தெய்வத்திடம் சென்று எப்படி வேண்டுகின்றார்கள் தெரியுமா? இறைவா, என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுங்கள் என்று அவர்கள் கேட்பது இல்லை. எனக்கு எனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகளை கொடுக்கின்றாயே, என்னுடைய குழந்தைகள் இன்னும் முன்னேறவில்லையே, இவர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடாதா? இவர்களினுடைய குழந்தைகள் மட்டும் எப்படி இப்படி முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள்? இவர்களுக்கும் ஏதாவது கஷ்டங்களை கொடுத்து கீழான நிலைக்கு தள்ளிவிடுங்கள் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் உன்னை சுற்றி தீய எண்ணங்களைத்தான் அவர்கள் விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியிலே பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளும் உள்ளே பேசும் பொழுது உள்ளே அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களையும் இல்லாமல் தீய எண்ணங்களையும் வைத்து கொண்டுதான் உன்னோடு சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட உறவுகளை, இந்த கேடுகட்ட மனிதர்களை நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும்? என் தங்க குழந்தையை, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு உடனேயே உணர்த்தப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொள்வதாக இல்லை. அதனால்தான் இன்று அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை அவர்களாகவே சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனையினால் உன் வாழ்க்கை சரியாகி விடாது. உனக்கான திருஷ்டிகள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் செல்லமே, உன்னை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் தெய்வம் உனக்கு துணையாக இருந்து இதுவரை உன்னை காப்பாற்றி கொடுத்தது. இனிமேலும் உனக்கு உன் குலதெய்வம் உன்னை காப்பாற்றி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களோடு நீ சுற்றி கொண்டு இருப்பது நல்ல விஷயம் அல்ல என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு சென்றாலும் யார் அதை பற்றி எதிர்மறையாக பேசுகின்றார்களோ, யார் உன்னை குறை சொல்லி யார் உன்னை மட்டம் தட்டி பேசுகின்றார்களோ அவர்களை உடனே அடையாளம் கண்டுகொள். அவர்களிடத்திலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகி இருக்க வேண்டும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஏதேனும் உனக்கு பாதகமான சூழ்நிலை வந்தால் கூட அந்த சமயத்தில் உன்னை கவிழ்த்துவிட வேண்டும் என்றுதான் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் தெரிந்து கொண்டும் நீ இதையெல்லாம் புரிந்து கொண்டு கவனமாக இனிவரும் காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்துவிட்ட காரியத்தினால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கின்றது. இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற தீவினைகள் எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடக்கப் போவது கிடையாது. இவர்கள் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயங்களும் நடந்துவிடாது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னுடைய தெய்வமானது உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை எப்பொழுதும் கொடுக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்க குழந்தையே, யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் தானாகவே அழிந்து போவார்கள். உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இன்று அதே கஷ்டத்தினால் வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்திக்கப் போகின்றார்கள். அதனால்தான் என் செல்ல குழந்தையே, இன்றிலிருந்து நீ மன நிம்மதியோடு இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அழிக்க வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் சில மாற்றங்களை சந்திக்கப் போகின்றார்கள். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வீட்டிலேயே நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு சில துன்பங்கள் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படி நேரும் பொழுது அவர்களின் உண்மையான முகத்தை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, எண்ணங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களினுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியெல்லாம் உன் தாயானவள் நான் அவர்களிடம் எளிதாக உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.